ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு அந்த நிறைய ஆஃப்போஸ் இங்க இருந்துச்சு வேலவன் ஸ்டோருக்கு வாங்க நிஜமா சொல்றேன் நீங்கள் மனசு நிறைஞ்சு இங்க இங்கே இருந்து போகும் ஈரோடு ராவிட முக்கியத்தை கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு மாசம் இப்படியா திங்ராட்சி ஏற்பட்ட பிறகு ராவிட மாடராட்சி ஏற்பட்ட பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமன்றத்து இடைத்தேர் வருகை அந்த இடைத்தேரல் என்னென்ன நடந்தது எதாவது ஊடகங்கள் பேசுகிறீங்களா சொல்வீங்களா என்ன இன்னொரு தட கேள்வி கேட்குறீங்க இதை நீங்கள் போடுங்க ஈரோடு சட் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேரும் போது ஜனநாயக படிவத்தில் அடைப்பார் இன்றைக்கி வாக்காளரை சுதந்திரமாக வாக்களிக்க விடாம ஆடு மாடுகள் பட்டியலை அடைப்பது போல வாக்காளரை தினந்தோறும் அடைத்து சென்று பட்டியலை அடைத்து அவர்களை கொடுமைப்படுத்திய காட்சி பல தொலைக்காட்சிகளாக பார்த்தீங்க ஊடகத்திலையும் பார்த்தீங்க இன்றைக்கி தேர்தல் ஆணையும் அதை கண்டுகொள்ளவே இல்லை மாநில அரசுக்கு துணை நிற்கின்றது காவல்துறை துணை நிற்கின்றது அரசு அதிகாரிகள் துணை நிற்கின்றார்கள் அதோட அமைச்சர் பெருமக்கள் அங்கே முகாமிட்டு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி பனபலம் படைபலத்தை பயன்படுத்தி அதிகமான பரிசு பொருட்களை கொடுத்து அந்த தேர்தலை திருமணம் செய்து தேர்தல் நடைபெற்று முடிந்தது அப்படிப்பட்ட சுதந்திரமாக நடைபெறாது என்று கருதி அனைத்து என்ன அது திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடல நடந்து முடிந்த நாடாளுமன்றம் விழுப்புரம் நாடாளுமன்றம் இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது ஆறாயிரம் ஓட்டு தான் குறைவு இப்போது என்ன ஓட்டு வந்து மறுபடியும் ஓட்டிட்டு போனேன் ஓட்டிட்டு அவர் விடவே போறாங்க எல்லா ஆட்சி அதிகார பலத்தையும் பயன்படுத்துவாங்க பணத்தை வாரி இறைப்பாங்க அதோட பரிசு பொருளை அள்ளி கொடுப்பாங்க எல்லா அமைச்சர்களும் பூத்துவாரியா பிரிச்சு இன்னைக்கு பனைமழை பொழியும் ஜனநாயக படிப்புல நடக்கணும் சுதந்திரமா மக்கள் வாத்தளிக்க முடியாது ஆகவேதான் அனைத்து இந்திய திராவிட நீட்ட கலம் இந்த தேர்தலிலே புறக்கணிக்கப்படும் வேற ஒன்றும் இல்லை மனு எப்படி உற்சாக இருப்பாங்க நீங்க சைட்டு இத்தனையும் கேட்குறீங்களே ஈரோடு கிழக்குல என்ன சொல்லுங்க எதையாவது இந்த ஊடக பத்திரிக்கை நண்பர்கள் அந்த பட்டியல் அடைச்சதை எடுத்து போட்டீங்க ஒரு சில தொலைக்காட்சி தான் நடுநிலோட பெரும்பாலான தொலைக்காட்சிகள் முப்பத்தி ஆறு இடத்துல இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் கொட்டையை அமைச்சு அவருடைய கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவா இந்த விடியா திமுக அமைச்சர்களும் இந்த அவருடைய கட்சி சேர்ந்தவர்களும் பாடுபட்டாங்களா இல்லையா நான் சவால் விட்டேன் இனியும் இந்த கொட்டையில அடைச்சி வச்சிருந்தா நானே நேரில் வந்து அந்த வாக்கு செய்யிருக்கேன் உடனே என்ன பண்ணாங்க அந்த வாக்காளர்கள் அழைச்சிட்டு பஸ்ல ஏற்றி ஊரூரா போய் சுற்று போய் சுற்றுலா கொண்டு போனேன் இப்படி நடக்கின்ற பொழுது அங்க எப்படி சுதந்திரமா தேர்தல் நடக்கும் அதனாலதான் தேர்தல் போறேன் அவர் கனவு பலிக்காது சொல்லிதான் சொன்னாரு

அதிமுக எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற பேரவை சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சிருக்கிறோம் ரெண்டு கூட்டணி ஜெயிச்சிருக்கு பத்து இடத்துல நாங்க ஜெயிச்சிருக்கிறோம் ரெண்டு அமைச்சர் தொகுதியிலேயே ஜெயிச்சிருக்கிறோம் அப்படிலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க அடுத்த தேர்தலில் திருக்கோயிலூர் பொன்முடி அமைச்சராக இருக்கிறார் அந்த தொகுதியில சட்டமன்ற விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில திருக்கோயில் வருது அதுல அதிமுக அதிகமான இடத்தை வாங்கியிருக்கு அதே மாதிரி இங்க விருதுநகர்ல இன்னைக்கு அருப்புக்கோட்டையில அங்கேயும் சட்டமன்ற தொகுதியில் என்னுடைய கூட்டணி வேட்பு அதிக இடங்களில் அதிக வாக்கு ஆக சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் மக்கள் பிரித்து பார்த்தா ஓட்டு போறாங்க கடந்த இரண்டாயிரத்தி நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுது அப்ப சட்டமன்ற இடைத்தேர்தல் உதாரணத்துக்கு அண்ணன் திண்டுக்கல்ல திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வைப்பா போட்டார் அங்கே நிலக்கோட்டையில் இடைத்தேர்தல் அதுல திமுக வேட்பாக போட்டார் அதில் அண்ணா திமுகவும் போட்டிடுறார் அப்போ அண்ணா திமுக வேட்பாளர் இருபத்தி ஐயாயிரம் ஓட்டு ஜெயிக்கிறார் திமுக வேட்பாளர் தோக்கிறார் நாடாளுமன்ற வேட்பாளர் அதிக வாக்குல பெறுவார் ஆக தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் மதியில யார் ஆட்சிக்கு வரும்னு நினைக்கிறாங்க மாநிலத்துல யார் ஆட்சிக்கு வரும்னு நினைக்கிறாங்க அப்படி பிரிச்சு பார்த்தா சிந்தித்து பார்த்தா வாக்களிக்கிறாங்க நாடாளுமன்ற தேர்தல் வேற சட்டமன்ற தேர்தல் வேற அதே மாதிரி விளாத்தி குளத்திலயும் அதே மாதிரி இல்லை அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் திருமதி கனிமொழி தூத்துக்குடியில போட்ட திமுக அங்க விழாத்துக்குள்ள சட்டமன்ற வேட்பாளர் திமுக போட்டியிட்டார் அங்க திமுக தோல்வி அங்கேயே நாடாளுமன்றத்துக்கு போட்டியிட்ட திருமதி கனிமொழி அவர்கள் கூடுதலான வாக்களை படுத்த இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலை ரெண்டாயிரத்தி பதினாலு என்ன நடந்தது எத்தனை நடத்த திமுக ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை இடங்களில் திமுக வெற்றி பெற்றது ஒன்பது இடத்துல மூணாவது இடம் வந்தது ரெண்டு இடத்துல கபாசிட் போச்சு கன்னியாக்க முடியும் ஏன் அவர் மீண்டும் ஆட்சி ஆட்சிக்குள்ள மீண்டும் ஜெயிக்கல தொண்ணூத்தி ரெண்டே எம்எல்ஏ தான் ஜெயிச்சாங்க ஆக மாறி மாறிதான் வரும் இந்த அரசியல் கட்சி பொறுத்த வரைக்கும் எல்லா தேர்தலிலுமே எந்த கட்சி வெற்றி பெற்றது சரித்திரம் கிடையாது எல்லா கட்சியுமே தொடர்ந்து தோல்விதான் கருத்து வெற்றி தோல்வி மாறி மாறிதான் வரும் அப்படிதான் இந்த தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் நடைபெறும் சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி அதே இடங்களில் வெல்லும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் நன்றி வணக்கம்